நீலகிரி மாவட்டம் வனம் மற்றும் அதனை சார்ந்த கிராமங்கள், தேயிலை தோட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளாக உள்ளது. இதில் பெரும்பாலான கிராமங்களுக்கு சாலை வசதிகள் இருந்தாலும் போக்குவரத்து வசதிகள் இல்லாத கிராமங்களாகவே இன்றும் உள்ளது. இதனால் பெரும்பாலான கிராமத்து குழந்தைகள் பள்ளி செல்வது தடைபட்டு வருகிறது. இதனை தவிர்க்க தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வனப்பகுதிகள் மற்றும் வாகன வசதிகள் இல்லாத பகுதிகளில் இருந்து மாணவர்களை பள்ளிகளுக்கு அழைத்து வர வழித்துணையாளர்கள் மற்றும் வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். இதில் பந்தலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பக எல்லைக்குள் உள்ள மண்ணின் மைந்தர்களான பழங்குடியின மாணவர்களை முழு எழுத்தறிவு பெற்ற தலைமுறையினராக மாற்றும் செயலில் கல்வித்துறை ஈடுபட்டுள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது. முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டிய பாலாப்பள்ளி மற்றும் கரும்பன்மூலா ஆகிய கிராமங்களிலிருந்து மக்கள் வெளியில் வந்து செல்ல சாலை வசதி இருந்தபோதும் வாகனங்கள் ஏதும் இந்த பகுதிகளுக்கு சென்று வருவதில்லை. சாலையை ஒட்டி முதுமலை வனம் அமைந்துள்ளதால் எந்த நேரத்திலும் புலி, கரடி, யானை, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் வந்து செல்லும். இதனால் பகல் நேரங்களிலேயே மக்கள் வெளியில் நடந்து செல்ல அச்சப்படும் நிலை உள்ளது. இதனால் இந்த பகுதியில் உள்ள பழங்குடியின மாணவர்கள் பள்ளி செல்வதற்காக வாகன வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. காலையில் வாகனங்களில் பயணிக்கும் மகிழ்ச்சியில் பழங்குடியின மாணவர்கள் எழுந்து குளித்து சீருடை அணிந்து தங்களுக்காக வரும் பள்ளி வாகனத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். பழங்குடியின பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை வாகனங்களில் பள்ளிக்கு அனுப்பி வைப்பதால் எந்த அச்சமும் இன்றி தங்கள் பணியை பார்க்கின்றனர். இதேபோல் புலிகள் காப்பகத்தின் உள்பகுதியில் உள்ள பெண்ணை கிராமத்தில் உள்ள பழங்குடியின மக்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் ஒற்றையடி நடைபாதை வழியாகவே நடந்து வர வேண்டும். இந்த பகுதியில் எந்த நேரத்திலும் வனவிலங்குகள் வந்து செல்லும் நிலையில் பெரியவர்கள் நடந்து வருவதே சிக்கலான விஷயமாகும். இங்குள்ள பள்ளி செல்லும் வயதுடைய மாணவர்கள் வனப்பகுதி வழியாக நடந்து வருவது என்பது இயலாத காரியம். இதனை தவிர்க்கும் விதமாக இந்த கிராமத்திலிருந்து வழித்துணையாளர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பள்ளி செல்லும் மாணவர்களை காலையில் அழைத்து வந்து மாலையில் வீடுகளுக்கு கொண்டு போய் விடுகின்றனர். வரும் வழியில் வனவிலங்கு ஏதும் உள்ளதா என்பதை கண்காணித்து வனத்துறை பணியாளர்களிடம் விவரம் கேட்டு வனவிலங்குகள் ஏதும் நடைபாதையை ஒட்டி இல்லை என்பதை உறுதி செய்த பின்னர் பள்ளிகளுக்கு மாணவர்களை அழைத்து வருவது மற்றும் மாலையில் வீடுகளுக்கு கொண்டு செல்லும் பணியில் ஈடுபடுகின்றனர். அவ்வப்போது பெண்ணை அரசு ஆரம்ப பள்ளியின் தலைமை ஆசிரியர் முருகேசன் கிராமங்களுக்கு சென்று பழங்குடியின பெற்றோர்களை சந்தித்து கல்வி தடைபடாமல் இருக்க அறிவுரை கூறி அவ்வப்போது மாணவர்களின் வீடுகளுக்கே நேரில் சென்று வழித்துணையாருடன் இவரும் அழைத்து வருகிறார்.
இப்போ ஒருங்கிணைந்த கல்வி நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக போக்குவரத்து வசதிகளே இல்லாத கிராமங்களுக்கு, குடியிருப்பு பகுதிகளுக்கு வழித்துணையாளர் வசதியை தமிழக அரசு வழங்கி வருகிறது. வழித்துணையாளர் வசதி வழங்கி வரக்கூடிய காரணத்தினால் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய வெண்ணெய் பள்ளிக்கு வரக்கூடிய அந்த குழந்தைகளை பாதுகாவலர் வசதியோடு தினந்தோறும் அழைத்து வந்து பாதுகாப்பாக வீட்டிற்கு சென்று விடுகிறார்கள். இது இடைநிற்றலை தவிர்ப்பதற்கு மிக மிக சிறந்த திட்டமாக நாங்கள் கருதுகிறோம். அதே போல சாலை வசதி இருந்து போக்குவரத்து வசதி இல்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட குக்கிராமங்களில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அதையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி தினந்தோறும் தவறாமல் பள்ளிக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு சூழலை தமிழக அரசும் இந்த திட்டமும் ஏற்படுத்தி இருக்கிறது.
இதனால் வனப்பகுதியில் உள்ள பழங்குடியின மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்காமல் தினசரி பள்ளிக்கு வருவதால் இவர்களின் எதிர்காலம் வளமுள்ளதாக மாறும் சூழலில் உள்ளது.
முதல்ல பிள்ளைங்களெல்லாம் வண்டி இல்லாமல் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ காலையில் வரும், சாயங்காலம் வரும். அதனால் ரொம்ப சந்தோஷமாய் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விடுவேன்.
முதல்லலாம் நாங்கள் படித்ததெல்லாம், நாங்கள் மொதல் பிள்ளைங்கள்லாம் படிக்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கேருந்து போகிறப்ப சேற்றுல இங்கேருந்து சேறில் நடந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் யானை, புலி, சிறுத்தை எல்லாம் டைகர் ப்ராஜெக்டில் வந்து இந்த முதுமலை வனப்பகுதியிலேருந்து பார்டர்லேருந்து நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் பிள்ளைங்கள அனுப்பி விட்டுருந்தோம். இப்போல்லாம் வண்டி ஆட்டோ அனுப்பி இப்போ அரசாங்கம் வந்து இப்போ ஒரு ஆட்டோ விட்டு பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விடுறது எங்களுக்கு ரொம்ப வசதியாக கொடுத்துருக்காங்க.
கானகத்தின் வழியே புலியின் உருமல், யானையின் பிளிரல் என வனவிலங்குகளின் சத்தத்தை மட்டுமே கேட்ட பழங்குடியின குழந்தைகள் தற்போது பள்ளிக்கூடம் வந்து பாடங்களை படிப்பது கல்வித்துறையின் வளர்ச்சியில் முத்தாய்ப்பாக அமைந்துள்ளது. இதுபோல் அனைத்து கிராமங்களிலும் வழித்துணையாளர்கள் மற்றும் வாகனங்களை அமர்த்தினால் பழங்குடியின மாணவர்களின் கல்வி வளர்ச்சி மேலும் மேம்பட வழி ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.